ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இந்த சின்ன பொண்ணு காமெடி ஸ்டோரிய பேர் மாற்றம் பண்ணி ஓனர் ஸ்டோரின்னு வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி இந்த ஸ்டோரியோட ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து லாஸ்ட் எபிசோட் வரையும் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிளேலிஸ்டோட பேரு தமிழ்ல ஓனர் கதைன்னு இங்கிலீஷ்ல ஓனர் ஸ்டோரின்னு போட்டிருக்கோம். நீங்க இந்த கதையை ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து பார்க்கலன்னா மிஸ் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரா இருக்கும். சின்ன பொண்ணு காமெடி ஸ்டோரிய ஓனர் ஸ்டோரின்னு பேர் மாற்றம் பண்ணிட்டோம். இனி தொடர்ந்து இந்த ஸ்டோரி வரும் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாம பாருங்க.
எப்போ இதை நீங்க புது கதை நினைச்சிறாங்க. நம்ம சேனல்ல எப்பவுமே வரல சின்ன பொண்ணு காமெடி ஸ்டோரி, அதை தான் ஓனர் ஸ்டோரின்னு மாத்திருக்கு. எல்லாருமே இதை ஓனர் கதைன்னு தான் சொல்றாங்க, அதனால தான் இந்த பேரை வச்சிருக்கோம்.
நீங்க யூடியூப்ல ஈஸியா சர்ச் பண்ணி பார்க்கிறதுக்காக தான் ஓனர் ஸ்டோரின்னு நாங்க பேர் சேஞ்ச் பண்ணிருக்கோம். மிஸ் பண்ணாம டெய்லி எபிசோட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ள போவோம். ஏமாடி பேத்தி.
பாட்டி வந்துட்டியல பாட்டி? நேத்தே வந்துருவேன்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன் பாட்டி. சீமந்தத்தை அன்னைக்கு தான் வருவேன்னு சொன்ன மாதிரியே வந்திருக்கீல பாட்டி.
எனக்கு சீக்கிரமா வரணும் தான் ஆசை, வாங்கிட்டு வாரேன்னு சொன்னேன்ல. ஆனா உங்க அப்பா போன் பண்ணி சொன்னோட மாமங்கார டிக்கெட் போட்டுட்டான். வேற போட்ட டிக்கெட்ல வராம எப்படி முன்னக்கூட்டியே வரதுன்னு தான் அந்த டிக்கெட்ல வந்திருக்கோம்.
பாட்டி அப்படின்னா என்ன நீங்க இங்கே தான் இருக்கணும்.
<laughs> நான் இங்கதான் இருப்பேன், ஆனா நீ உங்க அப்பா வீட்ல எல்லாம் போய் இருப்ப.
பரவாயில்ல பாட்டி, நீங்களே என் கூட வந்து இருங்க.
சரிம்மா பேத்தி, உங்க அப்பா வீடு என்ன தூரத்திலேயே இருக்கு, ஓயாம வருவேன். ஆமா, என் கொள்ளு பேரு என்ன சொல்லியா?
பாட்டி எப்போ வந்து உங்க எல்லாரையும் பாப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்க கள்ள பையன். என் கொள்ளு பேரு எங்க வீட்டு மொத வாரிசு. எம்மாடி பேத்தி ரெடி ஆயிட்டேம்மா?
ஆமா பாட்டி, ஆயிட்டே இருக்கேன்.
சரிம்மா பேத்தி, நல்ல நகையெல்லாம் எடுத்து போடு, பூ தலை நிறைய வை. ஆமா, நாங்க வந்து இவ்வளவு நேரம் அத்தைக்காரி எங்க போனா? உனக்கு கூட மாட நின்னு உதவி செய்யலாம்ல, எங்க போனா?
பாட்டி அவிய இங்கே தான் இருப்பாவ, எங்க போனாலும் எனக்கு தெரியலையே. மாமா எப்படி மாமா இருக்கியா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா.
தாத்தா நீங்க எப்படி இருக்கீங்க தாத்தா?
நல்லா இருக்கேம்மா. எனக்கு என்ன குறை, பாட்டி கூடயே இருந்து பார்க்கும்போது கொள்ளு பேரனை பார்க்க தான் ஓடி வந்திருக்கோம்.
தாத்தா என்ன நீங்களும் இங்கே தான் இருக்கணும்.
ம் சரிம்மா, பாட்டி சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருக்கா.
ஆ சரி தாத்தா. பாட்டி ரோசியாவை புருஷன்லாம் வந்திருக்காவளா?
எல்லாரும் வந்திருக்கோம்மா, மொத்தமா தான் வந்தோம். அவாவி அம்மா வீட்டுக்கு போயிருக்கா.
ஆ சரி பாட்டி, எல்லாரும் உட்காருங்க.
ராசாத்தி, ராசாத்தி, அப்படி உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்க? கெட்டுன புருஷன் இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கான, வந்து எட்டி பாக்குறியா? ஏ ராசாத்தி, ஏ ராசாத்தி. ஐயோ, கிழவி வந்துட்டு போல இருக்கே.
இது தெரியாமல இவ்வளவு நேரம் படுத்து தூங்கிட்டு கிடந்திருக்கேன். அந்த நெட்டச்சி கிழவிகிட்ட எல்லாத்தையும் போட்டு கொடுத்துப்பால. மணி என்ன இருக்கும்? ரொம்ப நேரம் தூங்கிட்டோமா? ஐயோ, 8. இன்னைக்கு வீட்ல ஃபங்க்ஷன் வேற இருக்கே, நாசமா போச்சு, எல்லாம் மறந்துட்டு. ஐயோ, கிழவிக்கு எதுவுமே செய்யலையே. இன்னும் கொஞ்ச நேரத்துல டிஃபன் வேணும்ல கேக்கும். எப்படி இவ்வளவு நேரம் உறங்கணும்?
ராசாத்தி என்ன உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா? கூப்பிடியே கேட்க இல்லையா?
ஆ, இதோ வாரேன் தேய். வாங்க தேய், வாங்க. வாங்க மாமா, வாங்கங்க.
என்னத்த வாங்க வாங்க? நான் வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, எத்தனை சத்தம் போட்டு கூப்பிட்டுருக்கேன், கூப்பிட கூட கேட்காம என்ன பண்ணிக்கிட்டு இருந்த? தூங்கி முழிச்சுதான் வாரியோ?
ஐயோ இல்ல தேய், உங்களுக்கு தான் டிஃபன் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா? டிஃபன்லாம் செஞ்சிட்டியோ? என்ன செஞ்சு வச்சிருக்க?
அது வந்து உப்புமா தேய், உப்புமா.
என்னது உப்புமாவா? அது ரொம்ப தப்புமா. நான் என்னைக்கு சாப்பிட்டேன் இந்த உப்புமா கன்றாவி எல்லாம்? எதுக்கு அதை போட்டு இவ்வளவு நேரம் கிண்டிக்கிட்டு கிடந்த? கூப்பிட கூட சத்தம் இல்லாம உப்புமா பண்ணால உப்புமா. அதை தூக்கி தூர எறிய, பேரனவே இட்லி வாங்கிட்டு வர சொல்லி.
பாட்டி, நான் உங்களுக்கு இட்லியை அவிச்சு வச்சிருக்கேன் பாட்டி.
என்னம்மா சொல்லிய பேத்தி, உன் மாமியார் உப்புமா கிண்டி வச்சீங்க, நீ இட்லி அவிச்சு வச்சிருக்கீங்க?
பாட்டி, நான் காலையிலே எழுந்து இட்லியை வச்சு சாம்பார் வச்சு சட்னி வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன் பாட்டி. அத்தைக்கு எதுவுமே தெரியாதாக்கா, அதான் உப்புமா கிண்டிருப்பாவ.
என்னது, இவ தெரியாம உப்புமா கிண்டிக்கிட்டு இருந்தாளா? நீ முழிச்சு இந்த வீட்டுக்குள்ள இவ்வளவு வேலை செய்யும்போது இவ என்னத்த பாத்துக்கிட்டு இருந்தா?
பாட்டி, அத்தை முழிக்கக்கு முன்னாடியே நான் இட்லியை வச்சு சட்னி சாம்பார்லாம் வச்சுட்டேன் பாட்டி.
ஓஹோ, அப்படி போகுதா கதை? என்ன ராசாத்தி, இந்த வீட்டுக்குள்ள நல்லா தூங்கி தூங்கி முழிச்சிட்டு இருக்கியோ? மாசமா இருக்க புள்ள உனக்கு வேலை செய்யணும், நீ படுத்து படுத்து தூங்கணும் அப்படியா?
இல்ல தேய், இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் கால் வலியா இருந்தது, அதனால கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். அதனால இவ முழிச்சு இட்லி அவிச்சிருக்கா போல தேய்.
அப்போ நீ உப்புமா கிண்டும் போது அதை பார்க்கலையோ?
எத்தை, இப்பதான் உப்புமா கிண்டலான்னு போனேன் தேய், நீங்க கூப்பிட்ட உடனே இங்க வந்துட்டேன்.
அப்போ நீ இவ்வளவு நேரமா தூங்கிட்டு தான் கிடந்திருக்க. இப்படியே வீட்ல இருக்க பொம்பளை 8 மணி வரைக்கும் தூங்கியது. நான் வாரேன்னு தெரிஞ்சு ஒண்ணும் பண்ணாம தூங்கிட்டு கிடந்திருக்கா. என் பேத்தி மாசமா இருக்க புள்ள கிடந்து வேலை பார்த்திருக்கு. அவ மட்டும் செய்யல, இன்னைக்கு ஹோட்டல்ல நம்ம எல்லாரும் சாப்பிட போயிருக்கணும். வயித்து பிள்ளைக்காரிய நீ வேலை செய்ய விட்டுட்டு நல்லா சொகுசா ரெஸ்ட் எடுக்கா உங்களுக்கு.
எத்தை, அவள நான் வேலை சொல்றதே இல்ல, நான் தான் செய்து கொடுப்பேன் தேய். இன்னைக்கு தான் நீங்க வரதுனால எலும்பி செஞ்சிருப்பா.
ஊஹு, என் பேத்தி அவ வீட்டுக்கு போட்டு அதுக்கு வரை நீ எப்படி வேலை செய்ய நானும் உட்கார்ந்து பாக்கேன்.
ஐயோ, அப்படின்னு அந்த கிழவி போவாதோ? இங்கதான் டேரா போட போதோ, நம்மள உயிரெல்லாம் வாங்கி தொலைச்சிரும்.
அந்த காலத்து சாப்பாடு இந்த காலத்து சாப்பாடுல கதை விடும். இதுக்கு சமைச்சு போட நம்மளால முடியாதுப்பா. எப்படியாவது ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே இது மூட்டையை கட்டி அனுப்பி விட்டுறணும்.
என்ன ராசாத்தி சிந்திச்சுட்டே நிக்கா? வந்து நிக்காவல ஒரு கிளாஸ் காப்பிய கொண்டு போய் கொடுப்போங்கிற நினைப்பு கூட உனக்கு வரல என்ன?
பாட்டி, நீங்க போய் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வாங்க, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
எம்மா பேத்தி, நீ ரொம்ப வேலை செய்யக்கூடாது, சும்மா இருமா. அவ சும்மா தானே இருக்கா, போய் காபி போட்டு எடுத்துட்டு வருவா. ராசாத்தி முதல்ல போய் காபி போட்டு கொண்டு தந்துட்டு சாப்பாடுலாம் எடுத்து வந்து டேபிள்ல போய் சாப்பிட வாரோம்.
ஆ சரி தேய்.
அப்புறம் ராசாத்தி என் பேத்திய கொஞ்சம் நல்லா அலங்காரம் பண்ணி விடு, அப்பதான் பார்க்க நல்லா இருக்கும். என்ன சொத்த நேரத்துல ஆள்வெல்லாம் வந்துருவாவ. போ போ ராசாத்தி, வேலையை டக்கு புக்குன்னு முடி.
ஆ சரி தேய் சரி. ஈ அம்மா, அந்த கிழவி தொல்லை தாங்க முடியல. இந்த நெட்டச்சி ஃபங்க்ஷனுக்கு நான் உளுந்து உளுந்து வேலை பார்க்க வேண்டியதாகி போச்சு. எல்லாம் நேர கொடுமை. என் மாமியார் காரிக்கு எவ்வளவு வயசாகுது, என்ன நல்லா கல் உருண்ட மாதிரி இருக்கா. அது கடந்து செய்ய வேண்டியதானே. பேத்தி பேத்தின்னு கொஞ்சம் மட்டும் தெரியுதுல்ல. என்னைய போட்டே உயிரை வாங்க வேண்டியது. நேத்தே நான் என் அண்ணன் வீட்டுக்கு ஓடி இருக்கணும், தப்பு பண்ணிட்டேன். கிழவி வந்தா கேட்க வேணும். இங்க கிடந்ததுதான் நான் பண்ண பெரிய தப்பு. என் அண்ணன் வீட்டுல போய் இருந்துட்டு ஃபங்க்ஷன் நேரத்துக்கு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அம்மா, ஏம்மா இப்படி பண்ணிய? நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்த வீட்டை விட்டுட்டு இப்படி இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்களம்மா. இதுக்குதான் அப்பா உங்ககிட்ட படிச்சு படிச்சு சொன்னாவ. ஒரு வார்த்தை நீயும் தங்கச்சியும் கேட்டியலா?
என்னம்மா செய்ய, நம்ம தலையெழுத்து இப்படி வந்து நிக்குது.
இவ அந்த ஓனரோட தம்பிக்காக தாம்மா இதெல்லாம் செஞ்சா. அவிய கிட்டயாவது உதவி கேட்க வேண்டியதானம்மா?
வீட்டை கேட்டா எங்கம்மா உதவி செய்யாத. இதோ இந்த ஒரே ஒரு வீட்டை தான் கொடுத்து இருங்கன்னு சொல்லியிருக்காவ.
இந்த வீட்டை நம்பி சும்மாவா கொடுத்தாவ? இதுவும் வாடகைக்கு தான் கொடுத்திருக்காவ. அடுத்த மாசம் 1ஆம் தேதி கரெக்டா வந்து வாடகை தான்னு வாசல்ல நிப்பாவ.
எம்மா, இந்த நிலைமை நம்மளுக்கு தேவையா? இவ அவனுக்கு உதவி செய்யாம இருந்திருந்தா நம்ம வீடு நம்ம கிட்ட இருந்திருக்கோம்லம்மா. எதுக்குமா தங்கச்சி இப்படி பண்ண?
புத்தி கெட்டு போய் இப்படி பண்ணிட்டாமா.
நீ எதுக்குமா அவளுக்கு உதவி செஞ்சா?
நானும் புத்தி கெட்டு பண்ணிட்டேம்மா பிள்ளை சொன்னதுனால.
எக்கா அழாதக்கா, மாற்றம் ஒன்றே மாறாதது. ஒரு வீடு போனா என்ன, நான் 10 வீடு வாங்கி காட்டுறேன்க்கா. நீ வருத்தப்படாம சந்தோஷமா இருக்கா. மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே சோமி.
உங்களை உட்காருங்கன்னு சொல்றதுக்கு வீட்ல ஒரு சேர் கூட இல்ல மாமா.
கவலைப்படாத சோமி, என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்யறேன்.
ரோசிமா, உங்க அப்பா எங்கம்மா?
அம்மா, அப்பா எவ்வளவு சொல்லியும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாவம்மா. தோட்டத்தை நான் பார்த்துக்கிட்டு இங்கேயே இருந்துக்கிட்டே நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு சொல்லி தான் எங்களை அனுப்பிச்சு விட்டாவ.
அப்பா எதுவும் பணம் தந்தாவளம்மா?
இல்லம்மா, அப்பா எதுவுமே தரல. உன் மேல இன்னும் கோபத்துல தான் இருக்காவ. இப்ப இத போய் சொன்னோன்னா இன்னும் கோவப்படுவாவம்மா.
பரவாயில்லம்மா, அங்க இருக்கிறதே நல்லதுதான். இந்த வீட்டை பார்த்தா என்ன கோவப்பட்டு என்னையதான் அடிப்பாவ. நீ அழாதம்மா,
ரோசி. சரிம்மா. என் பேத்தி எப்படிம்மா இருக்கா? நல்லா இருக்காளா? என் பேத்திக்கு பால் வாங்கி கொடுக்க கூட அம்மாட்ட ரூபாய் இல்லம்மா. கவலைப்படாதம்மா, நாங்களே வாங்கிக்கிறோம்.
அத்தை, எதுக்கும் கவலைப்படாதீங்க, தேவையானதெல்லாம் நானே போய் வாங்கிட்டு வந்து தாரேன்.
சரிங்க மாப்பிள்ள, போயிட்டு வாங்க.
சௌமி, என்னெல்லாம் வேணும்னு சொல்லி மாமாட்ட ஒரு லிஸ்ட் எழுதி தான் நானே வாங்கிட்டு வரேன்.
சரிங்க மாமா. ஏதோ ஒண்ணு ரெண்டு பொருள் பழைய வீட்ல போய் எடுத்துட்டு வந்தோம். அதுவும் யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா தான் போய் எடுத்துட்டு வந்தோம். மத்தபடி நிறைய பொருள் வீட்டுக்கு தேவை இருக்கு மாமா. எல்லாத்தையும் இப்ப எழுதி எடுத்துட்டு வர்றேன் மாமா, வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரி சௌமி.
மாப்பிள்ள, உங்க குணம் யாருக்கும் வராது மாப்பிள்ள. நீங்க என் பிள்ளைக்கு புருஷனா கிடைச்சதுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாம்மா, நீ சொல்றது சரிதான். எனக்கு இவர் புருஷனா கிடைச்சதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏம்மா ஏம்மா. என்னம்மா சரோஜா? ஏம்மா, இன்னைக்கு அந்த அடுப்பங்கரையே பிடிச்சிட்டு சமைச்சிட்டு கிடக்காத. சித்தியும் உன் கூடவே எப்ப பார்த்தாலும் சமையல் கட்டிலே முழு நேரமும் வச்சுக்கிறியா? இன்னைக்கு நம்ம குழந்தைக்கு வளகாப்புல அங்க சாப்பாடுலாம் போடுவாவே. அதனால இன்னைக்கு நம்ம வீட்டுல சமைக்க வேண்டாமாங்க, கிளம்பல வாங்க. சித்தியையும் கிளம்ப சொல்லுமா, நேராவது என் பிள்ளைகளையும் கிளப்பி விடணும். சரோஜா தெரியுமா, நானும் சித்தியும் சேர்ந்து கிச்சனை கிளீன் தான் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு சமையல் வேலை இல்லல்ல, அதான் ஜாமானெல்லாம் எடுத்து ஒதுங்க வச்சு தொடச்சி விட்டுறலான்னு பார்த்தோம்மா. ஓ அப்படியா, அந்த வேலையில இறங்கிட்டீங்களோ? உன்னை பொறுத்த வரைக்கும் அந்த கிச்சனை விட்டு தூர போயிடவே கூடாது. ஏதாவது ஒரு வேலை அந்த சமையல் கட்டிலே பார்த்துட்டே கிடப்பா. ஏமா, இன்னைக்காவது கொஞ்சம் வெளியே வந்து அடுப்பங்கரையை விட்டுட்டு நம்ம தான் அங்க சீக்கிரமா போகணும், நம்மளே எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாவே. டாடிக்கு நம்ம எல்லாரும் கூட இல்லைன்னா கையும் ஓடாது காலும் ஓடாது. அதனால எல்லாரும் சீக்கிரம் கிளம்புங்க போவோம். என் பிள்ளைகளையும் கிளப்பி விட்டுரு, டக்கு புக்குன்னு கிளம்புவோம். ஆ சரிம்மா சரோஜா. ஏ சரோஜா. பாட்டி. என்ன பாட்டி? வளகாப்பு வீட்டுக்கு போகணும் போனேன்னு அப்பத்துல இருந்து சொல்லிட்டு மட்டும்தான் இருக்கா. நீயும் பரப்பிட்ட மாதிரி இல்ல, என்னையும் பரப்பட விட மாட்டேங்கிறிய. பாட்டி, உங்களை எப்ப நான் புறப்பட வேண்டாம்னு சொன்னேன்? போய் சீக்கிரமா புறப்பட்டு வாங்க பாட்டி. புறப்படணும்னு தலைவாரி பூ வைக்காண்டாமாங்க. ஒரு ஃபங்க்ஷன் வீடே எடுத்து வச்சிருக்கா, ஒரு மாதிரி பூ வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சிருக்கியா நீ? ஃப்ரிட்ஜு கிரிட்ஜு எல்லாம் போய் திறந்து பார்த்துட்டு தான் வர, எல்லாம் கழுவி காய வச்சுட்டவங்க அம்மா. பூ எங்க இருக்கு? சீக்கிரமா எடுத்துட்டானே தலைவாரி பூ வைக்கணும். பாட்டி, பூ வைக்க சரிதான தலை எப்படி வருவியே? அதை பத்தி நீ எதுக்கு கவலைப்பட்டுட்டு கிடக்கா? நான் அழகா என்னோட தலைய வாரி பூ வைக்கணும் இல்லையான்னு மட்டும் பாரு. நீ முதல்ல போய் பூவை கொண்டு வா. பாட்டி, பூவெல்லாம் நேத்தே வாங்கி வச்சுட்டேன். அம்மையும் சித்தியா ஃப்ரிட்ஜை கிளீன் பண்ணும்போது எங்கேயாவது எடுத்து வச்சிருப்பாவே. நான் போய் பூவை தேடி கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வரேன். நீங்க முதல்ல மொட்டையை வாரி கேட்டுங்க. பியாதி எடுப்ப எப்படி குத்தி காமிச்சிட்டு போறா? இவ தலையில இவ்வளவு முடி இருந்து என்ன பிரயோஜனம்? எல்லாம் ஊதா கலர்ல கிடக்கு. என் தலையில முடி இருக்கோ இல்லையோ, நான் அழகா வாரி கட்டி பூ வச்சுட்டு தான் போவேன் ஃபங்க்ஷன் வீட்டுக்கு. என் அளவுக்கு அழகா இவளால கிளம்பிட முடியுமா?
எம்மா, நானும்
அஜய், பூமாரி, ஒரு 2 நிமிஷம் இருங்க, இந்த வந்துறியேன்.
இல்ல இல்ல, நீ ரொம்ப நேரம் ஆக்கிய, நாங்க போறோம். ஏ பூமாரி, நான் போறேன், நீ வா. ஏல வாடாத நில்லு. நானும் வாரேன். எம்மா, அண்ணன் வாடிட்டா, நானும் போறேன்.
பூமாரி நில்லு, நான் வாரேன்.
நான் போறேன், அவ மட்டும் போயிட்டா.
ஏ அம்மா, இந்த பிள்ளைகள் ஒரு வார்த்தை கேக்குதுவலம்மா. நில்லுங்க நில்லுங்க, எங்களுக்குள்ள ஓடி போயிட்டு வல. சொத்த டை அடிக்கிறதுக்கு நேரம் ஆயிட்டு அதுக்குள்ள வந்து ஓடி போயிட்டு வல. சேக் மாமா, நீங்க கிளம்பிட்டீங்களா? போமா.
ஆ, இதோ தலை வாரிட்டு இருக்கேன் ரோசாப்பு, இதோ வாரேன்.
இந்த பிள்ளைகள் சொல்ல சொல்ல கேட்காம விழுந்துருச்சு, ஓடிட்டு வல.
ஏ, இது யாரு? என் வீட்டுக்குள்ள யாரோ ஒரு அம்மா வந்து நிக்குது.
வாங்க சேக் மாமா, நான் தான். முடியெல்லாம் செம்மட்டையா இருக்கேன்னு எல்லாரும் சொல்லியாவல, நீ சொத்தோல டைய வாங்கிட்டு வந்து தடவுனி. அது இப்படி கருத்து போச்சு, நல்லா இருக்கணும்.
ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் குளிர் இல்லை. இவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் இவள் இல்லை. இவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் இவள் இல்லை.
லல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 ா. போங்க சேக் மாமா.
ரோசாப்பு, நீ என்னோட கல்யாணத்தப்போ பார்த்தபோது எப்படி இருந்தியோ அதே மாதிரிதான் இருக்க ரோசாப்பு.
நீங்களும் தான். ரோசப்பக்கா, என்னது இது? ரெண்டு ட்ரம்மும் கிடந்து உருண்டுட்டு கிடக்கு. சே, இங்க வந்ததே தப்பு. இந்த பொம்பளை கிளம்பிட்டான்னு கேட்கலாம்ல வந்தேன். ரோசப்பக்கா, ரோசப்பக்கா.
சாக்கு மாமா, சரோஜா.
சரோஜா, எப்போ வந்த? <laughs> இப்பதாக்கா வரேன், எதையும் பார்க்கல. அப்படியே சரோஜா, நான் சாக் மாமா சட்டையில இருந்து ஒரு பட்டனை அத்து விழுந்துட்டு பாத்துக்க. ஓஹோ, அப்படியேக்கா ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களோ? ஒட்டிக்கிட்டு இல்ல சரோஜா, தச்சிக்கிட்டு இருந்தேன் பாத்துக்க. ஓ, அப்படியேக்கா, சரி சரி, நான் கூட ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களோன்னு நினைச்சிட்டேன். வாங்கக்கா, நேராவது டாடி உங்களை கூப்பிட்டுட்டு வர சொன்னாவ. எல்லாரும் கிளம்பி டாடி வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கக்கா, எல்லாரும் ஒண்ணா போவோம். ஆ சரி சரோஜா. சாக் மாமா, வாரியல போவோம். ஆமாங்க சாக் மாமா, வாங்க போவோம். என்னது, மாமாவா? சாக் மாமா, வாங்க போவோம்.
ரோசாப்பு, மாமா கையை பிடிச்சிக்க போவோம்.
ஐயோ சரோஜா, 10 ரூபா, வாங்க போவோம்.